உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
ஏம்மா என்னாச்சு இவளுக்கு?
மண்டை வலிக்கு.
அத்தை நான் தான் தைலம் தேய்ச்சேன்ல, சரியாயிடும். உங்களை யார் அது மேலே ஏறி டான்ஸ் ஆட சொன்னா? கொழுப்பு கொண்டு போயிடி, அது என்ன பாட்டு? அப்படி போடு அப்படி போடாம் பாட்டு வேற.
மருமவளே இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சு தெரியுமா டான்ஸு. அந்த டான்ஸ் ஆடனா குண்டு கணக்கா இருக்கிற உடம்புல இழைச்சணுமா?
அத்தை உங்க உடம்பு பாட்டம் அப்படி, நீங்க செய்யற வீட்டு வேலைக்கே என்ன நீங்க இழைச்சிருக்கணும். அதுக்கே இழைக்கலனா டான்ஸ் ஆடி இழைச்சிட போறீங்க. ஏம்மா கொழுப்பு கொண்ட வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காதானே, மண்டை வலிக்கு மண்டை வலிக்குங்கிற, இப்போ எப்படி சரியாகும்?
நான் ஒன்றும் சொல்லட்டா சரியாகும்.
என்னத்த?
என் மாமியாரை திட்ட வேணான்னு சொல்லு. இப்போ நான் எப்படி எந்திரிச்சு நிக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஆனால் ராசாத்தி ஏன் தான் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறியோ? பால் வாங்க போனோமா வந்தோமா வீட்டுக்குன்னு இல்லாமல் அங்கே நின்று ஆடுறது இங்கே நின்று ஆடுறதுலாம் ஆடுற. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட பொண்ணு, பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன். பேரம் பேத்தி எடுக்கிற வயசுல இந்த டான்ஸ்லாம் நம்மளுக்கு தேவையா?
இந்த மனுஷரும் கூட சேர்ந்துக்கிட்டாரே, எனக்கு இன்னும் மண்டை வலிக்கு.
எனக்கு தெரிஞ்சு அப்பத்தாவும் அப்பாவும் நிற்கிறதுனால தான் அம்மா மண்டை வலிக்கு மண்டை வலிக்குங்குது. அம்மா மண்டை வலிச்சப்பெல்லாம் அவன் படுத்திருக்காது. இப்படி படுத்திருக்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பயந்துக்கிட்டு தான் படுத்திருக்குன்னு நினைக்கிறேன். அவங்கள உள்ள அமிச்சா இது சரியாயிடும். மீனாட்சி அப்படியா?
அப்படித்தான் மருமகளே.
அத்தை இதை முன்னாடி சொல்லி தொலைக்க வேண்டியது என்ன? ரெண்டு பேரையும் அனுப்பியிருப்பேன்ல, அதை விட்டுட்டு நானும் பயந்துட்டு உட்காந்து மண்டையை பிடிச்சிட்டு இருக்கேன் மண்டை வலிக்குதுன்னு.
மருமகளே அத்தை நடிக்கிறேன்னா இருந்தாலும் லேசா மண்டை வலிக்கு, அந்த அளவுக்கு கிடையாது. உங்க அம்மாச்சி அடிச்சிருமோன்னு தான் இப்படி படுத்து கிடக்குறேன்.
அட பாவி அத்தை.
நான் போய் வெளியில் உட்காடுறேன், இந்த கூத்தெல்லாம் பார்க்க முடியலம்மா.
இவருக்கு இன்னைக்கு காப்பி போட்டு தரக்கூடாது, திட்டிட்டு போறாரு பாத்தியா?
எடி என்ன நினைச்சிட்டு இருக்கா உங்க அத்தைக்காரி? அம்மாச்சி நீ கொஞ்ச நேரம் சும்மா இருந்தாலும் எங்க அத்தைக்கு சரியா போயிடும் தெரியுமா? ஓவரா மாமியார் என்ற அதிகாரத்தை காட்டாத, அப்புறம் எங்க அத்தை காமிச்சா நீ தாங்க மாட்டேன்.
அப்படி சொல்லு மருமகளே.
நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, நான் சப்போர்ட் பண்றேன்னா. அம்மாச்சி ஏது உள்ள போ. எப்பா அதிகாரம் பண்றாளுங்கம்மா மாமியார் மருமகளும், நான் போறேன், நீனாச்சு உங்க அத்தைக்காரியாச்சு. வந்துட்டாலோ பெருசா என்ன திட்டத்துக்கு. அத்தை அம்மாச்சி போயிட்டாங்க.
உண்மையாவே போயிட்டாங்களா?
போயிட்டாங்க அத்தை. ஏன் நின்னுட்டீங்க, மண்டை வலிக்கலையா?
வலிக்கல மருமகளே.
அட பாவி அத்தை.
மருமகளே அத்தை சூப்பரா நடிப்பு போட்டனா இல்லைன்னா என் மாமியார் நம்பாத பாத்துக்க. எத்தனை வாட்டி எவ்வளவு தப்பு பண்ணிட்டு இப்ப மூஞ்ச பாவமா வச்சு நடிச்சிருக்க தெரியுமா? மூஞ்ச பாவமா வச்சிருந்தா மாட்டேன்னா உங்க அம்மாச்சி நம்பும். அதுக்கு என் மேல பாசம் அதிகம் பாத்துக்க. நான் சோடையானா அது தாங்காது. அதனாலதான் அந்த ஒரு பாயிண்ட வச்சுதான் நான் இது வரைக்கும் வாழ்க்கையில குடும்பம் நடத்திக்கிட்டு கிடக்குறேன்.
ஏம்மா மீனாட்சி, இங்கே உங்கள் அம்மா ஆஸ்கார் அவார்டு வாங்குற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ கன்னத்தில் வச்சு ஷாக்கே ஆகாம யோசிச்சுட்டு இருக்க. அக்ஷயா உனக்கு தான் இதெல்லாம் புதுசு. அப்பா தட்டை தப்பிக்கிறதுக்காக அம்மா எப்பயுமே இப்படி தான் பண்ணும். அதனால நான் எப்பவோ கண்டுபிடிச்சிட்டேன் இது நடிப்பு தானே. குடும்பமாடா இது, இல்லை குடும்பமான்னு கேட்குறேன்.
மருமகளே இப்ப சொல்லு, நைட்டு உனக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும்? பூரி சுடட்டுமா, பொங்கல் செய்யட்டுமா?
எனக்கு எது வேணாம், போய் கஞ்ச காய்ச்சி ஊற்றுங்க போதும்.
மருமகளே அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நான் தான் சொல்லியிருக்கேன்னு, குட்டி கார்த்திக்கு பத்தாதுன்னு. அதனால நீ நல்லா சாப்பிடணும் பாரு. அத்தை போய் உனக்கு பிடிச்ச உணவா செய்யறேன், ஓகேவா? அதுவும் இல்லாமல் உனக்காக தான் அஞ்சு லிட்டர் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரு லிட்டர் உனக்கு தனியாக ஊற்றி சுண்டை காய்ச்சி குங்குமப்பூவு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கு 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 கலக்குன்னு கலக்கி எடுத்துட்டு வரேன். குடின்னு அப்போ தான் நல்லா குஸ்தியாக இருப்பான் உள்ள இருக்கிற குட்டி கார்த்தி. என்ன மருமகளே எடுத்துட்டு வரட்டுமா? இப்பயிலேருந்தே பால் குடிச்சினாதான் படுக்கிறதுக்குள்ள குடிச்சு முடிக்கலாம்.
அத்தை என்னால் முடியல அத்தை, சாப்பிட வச்சே பாசத்தை காட்டி கொள்றீங்க தெரியுமா?
மருமகளே கொல்றேன் கொல்றேன்லாம் சொல்லக்கூடாது. அத்தையோட பாசம், அரவணைப்பு, அன்பு, அக்கறை எல்லாம் உனக்கு தானே மருமகளே முழுசா கிடைக்கணும்.
அது சரி, ஆனால் மாட்டிக்கிட்டு முடிக்கணும் தெரியுமா அத்தை உங்கள் பாச பிணைப்பில் நான்
அப்படியா மருமகளே, அவ்வளவு பாசமா இருக்கணும் அத்தை?
ரொம்ப அதிகமாக இருக்கீங்க அத்தை.
சரி வீடு பார்த்து பொண்ண.
அத்தை உங்கள் மாமியார் வராங்க.
ஐயோ மண்டை வலிக்கு.
எட்டி ராசத்தி, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வரேன். ரொம்ப நேரம் நடிச்சியா?
ஐயோ இல்லாத்த உண்மையாவே மண்டை வலிக்கு.
கிட்ட வந்து பார்க்குறேன் என்ன வலிக்குன்னு.
ஓடிருவோம்.
எட்டி நில்லுடி. ஆனால் அம்மாச்சி நீ ரொம்ப மோசம் தானே, எங்கள் அத்தையை நீ ரொம்ப மிரட்டுற. மிரட்டவும் இல்லை உருட்டவும் இல்லை, அவளுக்கு மண்டை வலிக்குதுன்னொன்னே பதன பதட்டம் எனக்கு தான் தெரியும். அவள் ஏதோ சிரித்து பேசிட்டு போறா, இருந்தாலும் அவளுக்கு மண்டை வலிக்குதான்னு வேற தெரியலையேன்னு எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. அவளுக்கு அந்த தடியில் அடிபட்டதுலேருந்து தான் இப்படி இருக்கா, அதுக்கு முன்னாடி அவ்வளோ விவரமாக இருப்பா. உண்மையிலே வலிக்குமா அம்மாச்சி? இல்லடி, வலிச்ச அந்த மாதிரி இருக்க மாட்டா, சோர்ந்து போய் படுத்துருவா. இப்போ எனக்கு தெரிஞ்சு சும்மா தான் சொல்லிட்டு போறான்னு நினைக்கிறேன், வலிக்கல தான் நாட்டுக்கு. அந்த நம்பிக்கையில தான் அம்மாச்சி நானும் இருக்கேன். சரி அத்தைக்கு போய் நான் கொஞ்சம் உதவி பண்ணுறேன்னு. நான் ஒன்ன மாதிரி மருமவ கிடைக்க அவள் கொடுத்து வச்சிருக்கணும்டி. அவள் ஒன்றுனா உன் மடியில் படுத்துக்கிட்டு கதறா பாரு. இந்த மாதிரி எந்த மாமியாக்காரி மருமவ மடியில் படுத்துக்கிட்டு பிறந்துக்கிட்டு கிடக்குறான். அவள் உன் மேலே அம்மா பாசம் வச்சிருக்கா. ஆமாம் அம்மாச்சி, அத்தை கிடைக்க நானுமே கொடுத்து தான் வச்சிருக்கணும். அப்படி பார்த்துக்கிறாங்க என்ன. கிட்டத்தட்ட நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரியே தான் எனக்கு இங்கே இருக்குது. வெகுளியான வடி, ரொம்ப நல்லவ. ம் ஆமாம் அம்மாச்சி. சரி நான் அத்தை கூட போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். வேணாம் அக்ஷயா உட்காருங்க, நான் போகிறேன். வேணாம் மீனாட்சி, எனக்குமே உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது. நான் போய் என்னென்னு பார்க்குறேன். எதனா ஹெல்ப் பண்ணால் உங்களை கூப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் சரி அக்ஷயா, பார்த்தேன்னா. ம் சரி. எட்டி பேத்தி, நீ ஏன் கனவு கண்ட மாதிரி உட்காந்துருக்கப்ப? அப்பதான் கனவு கண்டுட்டுலாம் உட்காந்துல, சும்மா தான். ஏட்டி அதான் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, ஏதாவது வாழ்க்கை கேட்க ஆரம்பிக்கலாம்ல. இதெல்லாம் நான் சொல்லி அடி நீ செய்யணும். உங்கள் மாமியாக்காரி அங்கே நீ ஒரு பிள்ளைய பெற்று கொடுப்பேன்னு உட்காந்து ஏங்கிட்டு இருக்கா. நீ என்னென்ன கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்க? அப்பத்தா நார்மலாக என்கிட்ட அவர் லவ் பண்ணுறேன்னு சொன்னார், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அவர் ஒரு நாள் என்னை தொட வந்தார்னு சொன்னல, அவர் நார்மலாக தான் என்கிட்ட வந்து பேச வந்தார். ஆனால் நான் அன்றைக்கி அவரை ரொம்ப தப்பாக பேசிட்டேன்ல, அதனாலே மனசு கஷ்டப்பட்டு போயிட்டாரு. ஏட்டி அவன் நல்ல பிள்ளாடி, அவன் ஏதோ விவரம் தெரியாமல் உன்னை வேணான்னு சொல்லி அம்மா பிரச்சனை நடந்து போச்சு. அதுக்கு நான் அவனை வாழ்க்கையில் ஒதுக்கி வச்சே பார்க்க போறியா?
அப்போ தான் நேற்று காலையில் நான் சிம்பாலிக்கா கூட கேட்டேன். ஆனால் அவர் இப்போதைக்கு எதுவுமே வேணாம் மீனாட்சி, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அத்தை ஆசைப்பட்றாங்கன்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் மாமா மனசு எப்போ மாறுதோ அப்போ தானே. இது நீ அந்த அளவுக்கு அவனை காயப்படுத்திருக்க, அப்புறம் அவன் எப்படி இருப்பான்? இப்படி தான் இருப்பான். அதனால நீயா கொஞ்சம் அவன்கிட்ட பேசி சமாதானம் பண்ணு. அவர் கோவமெல்லாம் இல்லை அப்பத்தா. என்ன போய் சமாதானம் பண்ண சொல்கிற? அவர் கோவமாக இருந்தால் பரவாயில்லையே, அவர் கோவமாலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்காரு. ஏட்டி கோவமாக இருக்காதடி, அவன் மனசுக்குள்ளே ஒரு தயக்கம் இருக்கும்ல, இவகிட்ட போகலாமா வேணாமான்ட்டு. நீ தான் அவன்கிட்ட வந்ததுக்கு அப்படி கேவலமாக பேசி வச்சிருக்கன்றியே, அப்புறம் அவன் எப்படி வருவான் அவன்கிட்டக்க? அதுவும் சரிதான். ம் பார்க்குறமாச்சி, நல்லது நடக்கணும்னு வந்தால் நடக்கும். ஏதோ ஒன்றுமா. ஆனால் திருந்தி வந்த பையனை எதுக்கும் ஏங்க விட்டு தவிக்க விட்டுறாத. நான் வந்து இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கு எப்படி எடுத்து சொல்கிறதுன்னு தெரியல, அதான் மனசில் பட்டதை சொல்லிட்டேன். சரி அப்போ தான் நான் பார்த்துக்கிறேன். மாமா எங்கே வந்து ரெண்டு காணோம். எங்கேயோ போனான் இந்த பரத்து பையன் கூட, எங்கன்னு தெரியலையே. அப்போ தான் தேன்மொழிக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டீங்களா? ஏட்டி ஆமாண்டி, அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த பரத்து பையன் மட்டும் தானே கிடக்குறான். தேன்மொழியை மனசில் நினச்சிக்கிட்டே தான் கிடக்குறான். அதான் கல்யாணம் முடிவு பண்ணுறோமே ஒரு வழியாக கல்யாணம் முடிவு பண்ணியாச்சு. ஆமாம் பார்த்தா அவளுமே ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிவிட்டு அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அவன் நினச்ச மாதிரி கல்யாணம் நடந்தால் சரிதான். சரிடி, இப்போ அவன் வேலையை பாரு, நானும் காத்தாட போய் செத்த நேரம் தெருவில் உட்காந்துருக்கேன். ம் சரி அப்பத்தா. அப்பத்தா சொல்கிற மாதிரி நம்ம தான் ஏதாவது பண்ணணுமோ? எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
இவன் ஏன் இப்போ இன்னைக்கு இப்படி நிற்கிறா? தூங்கியிருப்பான்னு நினச்சோம், தூங்கலையோ? டே ஆகாஷ், செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே அசிங்கமாக திட்டிருக்கா, இப்போ மட்டும் கிட்ட போனேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கு தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்பா.
வாங்க, எப்படி ஆஃப் ஆகி நிற்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஏன் தாவாணி பாவாடை போடலைன்னு சண்டை ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாம், இவன் ஏன் ஆஃப் சாரி கட்டாமல் சாரி கட்டிட்டு நிற்கிறா? அதுவும் கதம்ப பூ இல்லாமல் கொண்டு மல்லிலாம் வச்சுட்டு நிற்கிறா. டேய், கண்டிப்பாக இன்னைக்கு உனக்கு சோதனை தான்.
மாமா
சோழி முடிஞ்சு போச்சு. மாமாவா கூப்பிட்றதே மார்க்கமாக தான் இருக்குது. ம், ஒரு வேளை நம்மளுக்கு தான் அப்படி கேட்குதோ?
என்ன மாமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதில் விழலையா?
ம், காதில் விழுது மீனாட்சி. என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா? அதுவும் மழை பெய்யுது.
நல்லா இருக்கல மாமா கிளைமேட்டு சூப்பராக மழை பெய்யுது, அதான் நின்று பார்த்துட்ருக்கேன்.
நீ தூங்கியிருப்பேன்னு நினச்சேன்னு தூங்கலையா?
ஏன் நான் தூங்கினதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரணும்னு ஏதாவது முடிவு பண்ணிட்டு வரீங்களா என்ன?
அப்படிலாம் இல்லடி, நீ தூங்கிருப்பியே, டைம் ஆயிடுச்சு, அதனால கேட்டேன்.
ம் தூங்கல, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
எனக்காக வெயிட் பண்ணுறாளா? ஏன்டி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா?
ஆமாம், வெளியில் போனால் புருஷனை வீட்டுக்கு வரல, அப்படி இருக்கும்போது போய் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? அதான் வந்ததுக்கப்புறம் உங்களை ஒரு வாட்டி பார்த்து பேசிட்டு போய் தூங்கினா திருப்தியாக தூக்கம் வரும்.
ஓ சரி சரி சரி. மழை பெய்யுதுல, சாரகத்துலையா நிற்கிற? உள்ளே போ.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம், பரத் வீட்டுக்கு போனேன். சித்தி அங்கேயே சாப்பிட சொன்னாங்க, அதனால சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நீ சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன் மாமா. உங்களுக்காகலாம் நான் வெயிட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் வரீங்க. எங்கேயாவது பொண்டாட்டி சாப்பிடுவாளே, சீக்கிரமாக போவோம், அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அதெல்லாம் கிடையாது. லவ் சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, லவ் சொன்னதுக்கு அப்புறமா அப்படி இல்லை.
ஏய் அப்படிலாம் இல்லை. முன்னாடி நான் வந்து சாப்பிட்ற வரைக்கும் நீ வெயிட் பண்ணிகிட்ருப்ப. நீ சாப்பிடணுன்றதுக்காகவே சில டைம் நான் சீக்கிரமெல்லாம் வந்திருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்ததில் அந்த ஷெடியூல்லாம் மாறிடுச்சுல்ல, அதனால அப்படியே விட்டுறேன். ஆமாம், ஏன் ஆஃப் சாரி கட்டலாம், சாரி கட்டியிருக்கா?
ம் இனிமேல் ஆஃப் சாரி வேணான்னு சொல்லிட்டு தான்.
ஏன் அப்படி?
ம் சாரி கட்டியிருந்தப்பயாச்சும் இந்த மீனாட்சி மேலே பாவப்பட்டு ஒருத்தர் சீக்கிரமாக வந்துட்டு இருந்தார். அவ கூட சாப்பிட்டுட்டு இருந்தார். ஏன் தப்பி தவறி தெரியாமல் ஒரு இன்ஸ்டன்ட்டில் ஒரு கிஸ் கூட பண்ணார். ஆனால் ஆஃப் சாரி போட்டதுலேருந்து அவள் சாப்பிட்டாலான்னு யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஏன் அவள் பக்கத்தில் போனால் கூட பயந்துக்கிட்டே போக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் எதுக்கு அந்த ஆஃப் சாரியை போட்டுக்கிட்டு?
இப்போ என்ன சொல்ல வரேன்னு ஒன்றும் புரியலையே. ஏய் அப்படிலாம் இல்லை, நாளையிலேருந்து நான் சீக்கிரமாக வந்துடுறேன்னு உன் கூட சாப்பிட்றேன், உன் கூடவே இருக்கேன்.
அப்புறம் இன்னொன்று சொன்னேன், அதுக்கு அதில் வெளியோ?
ம் இங்கே என்ன சொன்னேன்?
ம் அந்த சாரி கட்டி இந்த மீனாட்சியாச்சும் பார்த்துட்டு அழகாக இருக்கடி, சின்ன வயசில் பார்த்த மாதிரி அப்படியே இருக்கேன், சாரி மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டாச்சும் ஒரு கிஸ் கொடுத்தீங்க. இந்த ஆஃப் சாரி போட்ட மீனாட்சி கிட்ட வரவே இல்லை யோசிச்சிங்க, அதை சொன்னனே.
கண்டிப்பாக ஏதோ ட்ரை பண்ணுறா. இப்போ இதுக்கு நான் என்ன ரியாக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியலையே.
ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும்.
புரியல மீனாட்சி, நீ என்ன சொல்ல வரேன்னு.
மாங்கா மாங்கா, இதுக்கு மேலே எப்படி கேட்குறது நான்? ஒன்றும் இல்லை
இல்லை, ஏதோ சொல்ல வந்த, என்ன சொல்கிறேன்னு எனக்கு சரியாக புரியல. ஏன்னா நீ சொல்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நான் ஏதாவது பண்ண போனேன்னு வச்சுக்கோயேன், அது தப்பாக முடிஞ்சிருமோன்னு தான் பயமாக இருக்குது.
மாமா, இன்னுமே நீங்கள் அதெல்லாம் மறக்காமல் மனசுலேயே வச்சுக்கிட்டே தான் இருக்கீங்களா? அதுக்கப்புறம் என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, நானும் எல்லாத்தையும் மறந்துட்டீங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் அதை உங்கள் மனசுலேருந்து அழிக்க முடியாதுல்ல?
ஏய் லூஸு, அப்படிலாம் இல்லை, அழிக்க முடியாதுன்னுலாம் இல்லை மீனாட்சி. நான் அன்றைக்கி உண்மையிலே வேறு எந்த நினப்புலையுமே உன் கிட்டக்க வரல. நார்மலாக சும்மா உன்னை சீண்டி பார்க்கறதுக்காக தான் கிட்ட வந்தேன். மற்றபடி எனக்கு நீ எந்த ஆங்கிள்லையும் அன்றைக்கி தெரியல. நான் பாசமாக தான் வந்தேன். அதையே நீ ஒரு மாதிரி சொல்லிட்டியா, எனக்கு பயமாக இருக்குது. திருப்பி நான் ஏதாவது கிட்ட வரேன், இல்லை நான் வேறு எதுக்காவது வந்தால் கூட நீ தப்பாக நினச்சிப்பியோ, இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டுன்னு வச்சுக்கோ, என் திருப்பி எனக்கு மனசு கஷ்டமாயிடும் மீனாட்சி.
சரி ஓகே, நீங்கள் அப்படியே இருங்க. உங்களுக்கு அந்த கில்ட்டிலாம் என்றைக்கு போதும் அன்னைக்கு என்கிட்ட வர ட்ரை பண்ணலான்னு நான் போகிறேன்.
ஏய் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காத. உன் கூட பேசிகிட்டு இருக்கலாம் எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. இப்படி இப்படியே கொஞ்ச நாள் போட்டுமே.
சரி மாமா, அப்படியே போட்டோம், நான் தப்பு சொல்லலை. இருந்தாலும் எனக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குது. நான் பண்ண தப்பு தானே மாமா? எவ்வளோ பேசினாலும் பாரு, கண் எவ்வளோ உருட்டி உருட்டி பார்க்குறான்னு. இவ்வளோ பாசமாக பேசுகிறாளே, கிட்ட போவோம். ம் அஞ்சடி கேப்பில் நிற்கிறான், எப்படி இதை கிட்ட வர வைக்கிறது?
ம் கிட்ட போவோமா?
சரி மாமா, நான் உள்ளே போகிறேன்.
அவள் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, உள்ளே போட்டோம். நம்மளுக்கு இப்போதைக்கு வீண் வேலை தேவையில்ல.
இவன் சரி வர மாட்டான், ஸ்டார்ட் பண்ணி விடுவோம்.
பக்கத்தில் வந்த மாதிரி இருக்க மீனாட்சி.
நானே கிட்ட வந்தால் தான் நீங்கள் என்ன மன்னிப்பீங்கன்னா நானே வரேன் மாமா.
ஏய் அப்படிலாம் இல்லை, யார் சொன்னா உனக்கு?
அப்புறம் என்ன மாமா, இவ்வளோ தூரம் ஒரு பொண்டாட்டி பேசிகிட்டு இருக்கேன், கிட்ட கூட வராமல் என்கிட்ட நின்னா.
ஏய் சீரியஸாக நீ அன்றைக்கி பேசுனதையும் தாண்டி நான் இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக போட்டுன்னு தான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இது என்ன தான் நம்ம வீடாக இருந்தாலும் இது உங்கள் அம்மா வீடு. நீ மனசு மாறி என்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறியோ, அதாவது உன் மாமியார் வீட்டுக்கு வரியோ, அன்னைக்கு போய் நம்ம ப்ராப்பராக எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி, அது வரைக்கும்
அது வரைக்கும்
அது வரைக்கும் டியூப் லைட்டு புரியாது போல். போடா, இதுக்கு மேலே பொறுமை இல்லை.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய்சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு எங்கினே.
I love you மாமா.
I love you Meenakshi. ஏன்டி இப்போ இப்படி பண்ண?
ம் எனக்கு ஆசையாக இருந்துச்சு, நான் கொடுத்தேன். நானும் தெரியாமல் தான் பண்ணிட்டேன்ப்பா, யாரும் தப்பு எடுத்துக்க வேணான்னு.
ஏய் மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டடி என்ன இப்போ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
மீனாட்சி, வேணும்னெல்லாம் நான் எதுவும் உன்னை தவிக்க விடலடி. நீ சொன்னதுக்கப்புறம் உடனே ஸ்டார்ட் பண்ணால் இதெல்லாமே நல்லா இருக்காதுன்னு தான் விட்டுட்டேன். ரெண்டு பேருக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுவும் நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்கணும்னு நான் இருக்கேன்.
எனக்கு புரியுது, இருந்தாலும் குட்டி குட்டி ரொமான்ஸ் வேணும்ல. எத்தனை வருஷமாக என் ஆகாஷ் மாமாவுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ இதெல்லாம் கூட நான் எதிர்பார்க்கக்கூடாது உங்ககிட்டேருந்து?
எதிர்பார்க்கலாமே, யார் வேணான்னு சொன்னால்? பொண்டாட்டி க்ரீன் சிக்னல் கொடுத்தா அதுக்கப்புறம் ம்
அதான் கொடுத்தாச்சு.
ம் இதுக்கப்புறம் அப்படியே மாமா கொஞ்சம் கொஞ்சமாக தைரியம் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டுக்கு நம்ம போய் நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ம் அம்மாவும் கேட்டுகிட்டே இருக்காங்க, எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு. உனக்கு ஓகேனா நம்ம போகலாம்.
இன்னொரு டூ டேஸ் மாமா, அதுக்கப்புறம் போகலாமா?
ம் போகலாம். சரி கொஞ்சம் சிரிக்கலாம்ல, ஏன் மூஞ்ச உம்முனே வச்சுருக்க எல்லா வேலையும் பார்த்துட்டு?
நான் என்ன வேலை பார்த்தேன்? நான் எதுவும் பண்ணலப்பா.
ஆமாம் ஆமாம், நீ ஏதோ பண்ணல தான். மீனாட்சி உண்மையாக சந்தோஷமாக இருக்கியாடி? என் மேலே உனக்கு வேறு எந்த கோவமும் இல்லைல்ல? இல்லை என் சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கியா?
மாமா, உங்கள் மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது. உங்களை உண்மையிலே எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
எனக்கு தெரியும், இருந்தாலும் என் பொண்டாட்டி வாயால் கேட்கறதுல ஒரு தனி சந்தோஷம். நீ இப்படி சாஞ்சிட்டு இருந்தாலே போதும் மீனாட்சி, என் நெஞ்சில் இதுவே என் ஆயுசுக்கும் போதும்.
எனக்கு போதாதுப்பா. மினிமம் ஒரு அஞ்சு குழந்தை, மேக்ஸிமம் ஒரு பத்து குழந்தை கண்டிப்பாக வேணும்.
அடி பாவி, தாங்குமாடி இந்த ஊரு.
ம் ஜாலியாக இருக்கும் மாமா. நான் கண்டிப்பாக பத்து பிள்ளை பெற்றுக்கிறேண்ணா.
அது சரி, ஒரு புள்ள பெக்கிறதுக்குள்ளே என்னை போட்டு என்ன பாடுபடுத்த போறான்னு தெரில, இதில் பத்து புள்ள பெற்றுக்க போறாளாம்.
நான் கண்டிப்பாக பெற்றுப்பேன்ப்பா.
மேடம்க்கு ஓகேனா மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு என் மேலே இருந்த எல்லா கோவமும் போயிடுச்சுல்ல மாமா? எதுவும் இல்லையேப்பா.
அடி மனசில் கூட இல்லாத அளவுக்கு தான் மேடம் இப்போ ஒரு வேலை பார்த்து விட்டீங்களே, அதனால அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. லைட்டாக ஒரு கில்ட்டி இருந்துச்சு. யாருக்கு தான் பிடிக்காது சொல்லு பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறது. இருந்தாலும் ஏன் நான் கிட்ட வரலன்னா அன்றைக்கி நடந்த இன்சிடென்ட்டால தான். சரி நீ இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாடான்னு கேட்டுறக்கூடாதுல்ல, அதனால தான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அந்த லைட்டாக ஒரு அடி மனசில் என்ன இருந்துச்சு, அது என்ன மேடம் இப்போ போக்கிட்டீங்களே, இதுக்கப்புறம் மேடமை பார்க்கும்போதெல்லாம் கொடுக்க வேண்டியதான்.
இல்லை இல்லை, அடுத்த கேஸ்லாம் உடனே கிடையாதுன்னு நீங்கள் கெஞ்சணும். இப்போ நானாக வந்து கொடுத்துட்டேன்ல, நீங்களா கொடுக்குற கேஸ் வந்து கெஞ்சி கெஞ்சி தான் கொடுக்கணும். நானாக கொடுக்கறது மட்டும்தான் சடனாக வரும்.
அடிப்பாவி. ஏன் மீனாட்சி, நைட் டைமு, செம்ம மழை, ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டு, சூப்பராக ஒரு பொண்டாட்டி, தலை நிறைய மல்லிகைப்பூ. இப்போ நீ கொடுத்த விஷயம் எனக்கு அப்படியே ஜிவ்வுன்னு இருக்கு தெரியுமா?
இருக்கும் இருக்கும், நான் போகிறேன்ப்பா.
மீனாட்சி, நம்ம வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரைலர் ஓட்டலாமா?
ம், ட்ரைலர் ஓட்டுவீங்க.
ஏய்,
என்ன சின்னங்கனாலும் ஒன்றும் கிடையாது.
I love you பொண்டாட்டி.
I love you மாமா.
சோ மண்டையில ஏறுது தெரியுமா?
உனது தூரலும் இனிய சாரலும் தீண்டும் மேகம் சிலிர்க்குதம்மா. நனைந்த பொழுதினில் குளிர்ந்த மனதினில் ஏதோ ஆசை துடிக்குதம்மா. மனித ஜாதியின் பசியும் தாகமும் உன்னால் என்றும் தீருமம்மா. வாரித் தந்த வள்ளல் என்று பாரில் உன்னை சொல்வதுண்டு. இனமும் குலமும் இருக்கும் உலகில் அனைவரும் இங்கு சரிசமம் என உணர்த்திடும் மழையே சின்ன சின்ன சின்ன.
வாங்கண்ணா. டேய், இதுக்கு அப்புறமா நீ அண்ணன் கூப்பிடுறது நியாயமே இல்லை தெரியுமா? ஆமாம்ல, இப்போ நான் என்ன சொல்லி கூப்பிட? டேய், ஒன்று மாமான்னு கூப்பிடு, இல்லை மச்சான் கூப்பிடு. நீங்கள் என்னோட பெரியவர், மாமானே கூப்பிட்றேண்ணா. எப்படியோ கூப்பிடு, ஆனால் அண்ணன் மட்டும் கூப்பிடாத. ம், சரிங்க மாமா. வேணாம்டா, மச்சானே பெட்டராக இருக்கு, நீ மச்சானே கூப்பிடுண்ணா. சரிங்க மச்சான். சொல்கிறதெல்லாம் கேட்குறான், ரொம்ப நல்லவனா இருக்கான். உண்மையிலேயே உங்களை பார்த்து நன்றி சொல்லணும்னு இருந்தேன். என் குடும்பத்துக்கு அப்போலேருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க இப்போ வரைக்கும். என் தங்கச்சியை இவ்வளோ அழகாக ஒரு நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மச்சான். வயசு பசங்களாம் உங்கள் வயசில் இருக்கும்போது எவ்வளோ ஆசை இருக்கும், அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு என் தங்கச்சிக்காக இது வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கீங்க. அவளை ஆளாக்கி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏய், அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் பேசி தியாகியே கிடையாதுடா. எனக்கு அவளை பிடிக்கும். அவள் நல்லபடியாக வளர்ந்து ஆளாகி நின்று உனக்கு பெருமை சேர்க்குற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்துடணும்னு நான் நினைச்சேன். எனக்கு அவளை விட ஒன்றை தான்டா ஃபஸ்ட்டு பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து அவளுக்காக நீ பண்ண விஷயம், ஒரு ஒரு விஷயமும் தங்கச்சிக்காக அப்பா அம்மா இல்லைன்னு பார்த்து பார்த்து பண்ணுறது, இதெல்லாம் தான் அவளையே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. அவளை பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு காரணமே நீ தான்டா. வாழ்க்கையில் அவள் நல்லா இருக்கிறத விட நீயும் நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். உன் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நல்ல முடிவாக இதுக்கப்புறம் எடுத்து நீ நல்லபடியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ம் நல்லா இருப்பேன் மச்சான். எனக்கு தெரியும், ஆச்சி எல்லாரும் சொன்னாங்க ஏதோ லவ் பண்ணுற மாதிரி. ம் லவ்வா?
எனக்கு தெரியும்டா, என்கிட்ட தேவையில்லாமல் மறைக்க ட்ரை பண்ணாத. உன் மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ தைரியமாக நீ உன்னோட லைஃப்பில் முடிவு எடுக்கலாம், தப்பு கிடையாது. தேனுக்காக தானே இவ்வளோ நாள் உன் லைஃப்பில் நீ ஒரு முடிவு எடுக்காமல் இருந்த. இதுக்கப்புறம் தான் தேனு லைஃப் நல்லபடியாக அமையணும்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. நீ உன் லைஃப்பை பாரு. எங்கள் கல்யாணம் முடிஞ்ச கையோட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் அடுத்த வேலை.
அப்படி இல்லை, அந்த பொண்ணு பேசுது என்ன யார் எவருன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு அந்த பொண்ணு.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நீ அவள் மனசை மட்டும்தானே பார்க்குற, உனக்கு ஆறுதலாக நிற்கிறான்னு மட்டும்தானே பார்க்குற, மற்றபடி வசதியோ அழகியோ நீ பார்க்கல தானே?
ஆமாம் மச்சான், அவள் பேசும்போது எனக்கு யாரோ எனக்கு பக்கபலமாக நிற்கிற மாதிரியே இருக்குது ஆறுதல் சொல்லி.
அவ்வளோ தாண்டா லைஃப்பில் வேணும், வேறு எதுவுமே வேணாம் நம்மளுக்கு. நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவு பக்கத்தில் நின்றுச்சுன்னு வச்சுக்கோயேன், கடைசி வரைக்கும் லைஃப்பில் நீ அழகாக ட்ராவல் பண்ணலாம். அப்படிப்பட்ட உறவா அந்த பொண்ணு இருப்பான்னு நீ நினச்சினா தைரியமாக இறங்கு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
ஆனால் அவள் குடும்பத்தை பற்றி சொல்கிற டீட்டெயில்ஸ் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில.
அந்த குடும்பத்தை பற்றிலாம் நீ பயப்பட தேவையில்ல, யாராக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். உன் மனசுக்கு பிடிச்சிருக்கு, லைஃப் லாங் நீ அவ கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்பா அப்படின்னா தைரியமாக நீ லவ் பண்ண பார்த்துக்கலாம்.
ம் சரிங்க மச்சான்.
இன்னும் ஏன்டா மூஞ்ச சுகமாக வச்சிருக்க? சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லலாம். என் மச்சானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, போதுமா?
ம்.
என் மச்சானுக்கு பக்கபலமாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இருக்கேன், இதுக்கப்புறமும் நான் இருப்பேன். உன் கல்யாணம் என் பொறுப்பு, நீ தைரியமாக லவ் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். யாராக இருந்தாலும் சரி கூப்பிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இப்படி ஒரு மச்சான் கிடைக்க நானும் என் தங்கச்சியும் கொடுத்து வச்சிருக்கணும்.
டேய், உன் தங்கச்சி பொக்கிஷன்டா, அவள் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அழகு அறிவு எல்லாத்தையுமே தனக்குள்ளே வச்சுக்கிட்டு எதையுமே வெளியில் காட்டாமல் இருந்தா, அறிவை வெளியில் கொண்டு வந்துட்டா, அழகை நான் கிடைக்கிற வரைக்கும் கொண்டு வரக்கூடாதுன்னு வைராகியமாக இருந்தவ. உனக்கே நல்லா தெரியும். இப்படிலாம் யார் இருக்கா அந்த காலத்தில்? நீ அப்படி வளர்த்துருக்க அவளை, உன் வளர்ப்பு மட்டும்தான் அவளை அப்படி ஆளாக்கி நிறுத்திருக்கு.
ரொம்ப நன்றி மச்சான், எங்களை இவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு.
விட்றா, பார்த்துக்கலாம். என் மச்சானுக்கு நான் சரி, நான் கிளம்புறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, போயிட்டு வரேன்னா.
ம் சரி மச்சான். நம்ம சும்மாவே ஓகே சொல்லிட்டோம், மச்சான் வேற இவ்வளோ தைரியம் கொடுத்துட்டு போறாரு. ம் முத்து, உன் காட்டில் மழை தான்ல. முத்து கார்மேக குழலி.
எனக்கு ஒன்று புரியல, ஏன் இப்போ பல்ல கட்டிட்டு இருக்க? அது அது வந்து ஐயய்ய, டோனே சரியில்லை. ஆமாம், டோன் சரியில்லாத அளவுக்கு சொல்கிற விஷயந்தான். அப்போ சொல்ல வேணாம்டா. நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நீ கேட்டாலும். இல்லை இல்லை சொல்ல வேணாம், நீ சிரிக்கிறதுல எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால நீ சொல்ல வேணாம்.
மச்சான், கல்யாணம் ஆகிட்டு கொஞ்ச நாளாக மிஸ் பண்ணிட்டேன் தெரியுமா? என் மீனாட்சியை லவ் பண்ணாமல் இவ்வளோ நாள் எதுக்கு என் வாழ்க்கையில் வாழ்ந்தன்ற லெவலுக்கு வேஸ்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ உன் கூட நான் ஏன் வாழறேன்ற லெவலுக்கு நீ இப்போ பேசிகிட்டு இருக்க.
மச்சான் என்னடா இப்படிலாம் சொல்கிறேன்?
பின்ன என்ன இருமை, நல்லா பல்ல கட்டிட்டு அடிக்குது வெய்ய, கொண்டாந்து மரத்துக்கடியில் நிற்க வச்சுட்டு காதல் காவியத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன்.
டேய் வெயில் அடிக்குது, எனக்கு அப்படி குளு குளுன்னு இருக்கு தெரியுமா?
பங்குனி வெயில் பல்ல காட்டி அடிக்குது, குளிர்தான். மச்சான் உனக்கு என்ன கல்யாணம் ஆகல? ஆனா தெரியும் வெயில் அடிக்குதா மழை அடிக்குதான்னு. அப்போதான் இதுக்குன்னு நான் போய் நாளைக்கே விட கல்யாணம் பண்ணிக்க முடியும்? சரி நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி என்ன பண்ணிட்டு வந்து சார் இப்போ பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சொல்கிறீங்களா? அது அது என் பொண்டாட்டி இல்லை, என் பொண்டாட்டி. டேய் உன் பொண்டாட்டி தான், அப்புறம் வாயில தான் வந்துட்டு சொல்லிட்டேன். எனக்கு நேற்றுக்கு எனக்கு நேற்றுக்கு மழை பெஞ்சதில்ல, அப்போ அப்போ என் மீனாட்சி எனக்கு எனக்கு
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
டேய் நான் கிளம்புறேன், அப்புறமா வரேன்னா. டேய் நான் இப்போ சொல்லிடுவேன் இரு. நேற்றுக்கு என் மீனாட்சி எனக்கு கிஸ் பண்ண தெரியுமா? சேம் இன்ஸ்டன்ட் தான், ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியாமல் கிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னேன். இப்போ உன் பொண்டாட்டி தெரிஞ்சே உன்னை கிஸ் பண்ணிட்டான்னு என்கிட்ட சொல்ல வர. ரெண்டு சம்பவத்தையும் நான் தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் அப்போ நீ சிரிக்கல, இப்போ நீ சிரிக்கிற, அவ்வளோதான் வித்தியாசம். என்ன மச்சான் அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேன்? வேற என்ன சொல்ல முடியும்னு எதிர்பார்க்குற? கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசமா நீ கிஸ்ல மட்டும் தான் நிற்கிற, அடுத்த ஸ்டெப்புக்கு போவே இல்லை. இந்த லட்சத்தில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பெருமை இது வேற. டேய் மச்சான் இப்போ நீ என்ன அசிங்கமாக தானே திட்ட வந்த? பீப் சவுண்டு போட்டு திட்ட வைப்பான் அப்புறம் அட்மிட் கிட்ட சொல்லி. ஒன்பது மாசமா ஒரு க பிள்ளைய கல்யாணம் பண்ணி ஒரு வாட்டி அவன் தெரியாத கிஸ் பண்ணானா, இப்போ அந்த பிள்ளை தெரிஞ்சு கிஸ் பண்ணிச்சான். வாழ்க்கையில் நடந்த இந்த ரெண்டு இன்சிடென்ட்டுக்காக என்ன ரெண்டு மணி நேரமா அறுத்துட்டு இருக்க. மச்சான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான்டா போகணும். ம் ரெண்டு பேர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் ஏழு எட்டு மாதம் கூட டைம் எடுத்துக்கோங்க. அந்த ஏழு எட்டு மாசத்துல நீ ஒரு வாட்டி தெரிஞ்சு கொடு, அவ ஒரு வாட்டி இன்னும் தெரியாமல் கொடுப்பா. ஆனால் எனக்கு என் தேனுக்கும் கல்யாணம் ஆகி எங்க ரெண்டு பேருக்கும் சூப்பராக ஒரு குழந்தை இருக்கும் பார்த்துக்க. பெரிய சமாச்சாரம் பண்ணிட்டுன்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். அசிங்கமா இல்லை உனக்கு? இந்த லட்சணத்தில் பங்குனி வெயில்ல ஜர்க்கின் வேற.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
உன் கடை கருமத்தெல்லாம் வீடு. இப்போ எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் வந்து நிற்கிறோம்?
நாதாரித்தனம் பண்ண.
இதுக்கப்புறம் என் கதையை பேசினா கருமமாக தான் இருக்கும். வேணாம், அந்த டாபிக் விட்டுருவோன்னு. விட்டு தோலை, இல்லைனா அவ்வளோதான். ஏய் என் ஃப்ரெண்டு வரான்னு சொன்னால ராமு, எங்கள் ஒரு லேண்டு பார்க்க. ஆமாம் நம்ம மொட்டாச்சியோட இடம். இந்த இடத்த பார்க்க அவன் வரான்னா அதனால தான் உன்னையும் கூப்பிட்டேன். உனக்கு தானே உங்களுக்கு தெரியும். டேய் மொட்டாச்சி சூப்பர் கேரக்டர் தான். அவங்க குடும்பம்னு போகும்போது மொட்டாச்சி கொஞ்சம் காமெடியாக தான் இருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கிட்ட எல்லாரையும் ஒன்று சேர்த்து அவங்க எல்லாருக்கிட்டையும் சைன் வாங்கி நீங்கள் இந்த லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிருண்டா. அவன் வீடு கட்டின மாதிரி தான். டேய் என்னடா சொல்கிற? நீ ஏதாவது பேசி முடிச்சுதா சீக்கிரமா, அவன் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கிறான். நான் இந்த சைட் கம்பெனி எடுத்துகிட்டு வந்துட்டான்லடா, அதனால அவனுக்கு ரொம்பவும் வெளியில் தங்கியிருக்க முடியல. அதனால அவங்க அப்பா இங்கே அவங்க அம்மா ஆசைப்படுறாங்கன்னு வில்லேஜில் கட்டலான்னு இருக்காரு. எல்லாம் கரெக்டு தான், பட் அந்த குடும்ப ஹிஸ்ட்ரி அப்படி. டேய் ஏதாவது ஒன்று பண்ணுடா. பண்ணுவோம் பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து லேண்டை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலிகிட்ட போய் பேசலான்னா. ஒரு ஃபேமிலி பெரிய ஃபேமிலி. மொட்டாச்சிக்கு ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவருக்கு ரெண்டு ஒய்ஃபு. அந்த ரெண்டு ஒய்ஃபுக்கும் ஒரு ஒரு பசங்க இருக்காங்க. அந்த ஒரு ஒரு பசங்களுக்கும் ரெண்டு பொண்ணுங்க இருக்குடா. அதுங்க ரெண்டுத்தையும் சமாளித்து கையெழுத்து வாங்குறதுக்குள்ள ஏப்பா. ஏன்டா அந்த பொண்ணுங்க ஊரில் தானே இருக்கு? இதே மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காதானே இன்னும். இதே மாதிரி மைண்ட் செட்டில் இருந்ததுனால தான் உன் மீனாட்சி படிக்கலன்றதே உன் மண்டையில் ஏறி இருக்கு. ஊரில் இருக்கிற பிள்ளைங்களாம் இப்போ டெவலப் ஆகி போயிட்டு கிடக்குதுங்க. பெங்களூரு சென்னைன்னு இருக்கிற I T company மொத்தத்துலையும் கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க தான் போய் வேலை செஞ்சுட்டு இருக்குதுங்க. பத்த குறைக்கு கவர்மெண்ட் போஸ்டிங், இன்னும் பெரிய பெரிய போஸ்டிங்லாம் வில்லேஜ்லேருந்து வளர்ந்த பொண்ணுங்க தான் போய் உட்காந்துருக்கு. அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோன்னா. மொட்டாச்சியோட பேத்திங்கெல்லாம் அப்படி தான், ரெண்டு பிள்ளைங்களும் கவர்மெண்ட் போஸ்டிங்கில் தான் இருக்குதுங்க. டேய் அப்படியாடா, ஊரே டெவலப் ஆகலன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஊரில் இருக்கிற எல்லாரும் டெவலப் ஆயிருக்காங்களா? ஊர் மட்டும் தான் டெவலப் ஆகல, ஊரில் இருக்கிற எல்லாரும் டெவலப் ஆயிட்டாங்க. சூப்பர்ல ரெண்டு பொண்ணுங்களும். ம் சூப்பர் தான். இன்னும் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டால் அதுக்கு மேலே ஷாக் ஆகிடுவேன். ஷாக் மேலே ஷாக்காக கொடுக்க வேணாம், அதுக்கு அடுத்தது பார்த்துக்கலாம். ஆமாம் இங்கே வரானா உன் ஃப்ரெண்டு? ம் ஆமாண்டா. சரி வரட்டும், மொட்டாச்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. நாளைக்கு ரெண்டு பேர்த்தையும் ஊர்லேருந்து வருதுன்னு அவன் நேரம் ரெண்டும் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துப்போம் என்ன செய்தின்னு.
சரிடா, எல்லாரும் ஃபேமிலியாக ஒன்றா இருக்கும்போதே ரிஜிஸ்ட்ரேஷனாக முடிச்சிருவோம். அப்புறம் ஏதாவது இழுத்து அடிக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு ஆகாது, பார்த்துக்கலாம்.